தமிழக அரசு தானாக இதை cbi விசாரணைக்கு மாற்றியிருக்க வேண்டும். ஆனால் அதை மூடி மறைப்பதற்காக தமிழக அரசு மேற்கொண்ட முயற்சி இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பின் மூலமாக முறியடிக்கப்பட்டிருக்கிறது, நியாயம் வென்றிருக்கிறது. இந்த மரணத்திற்கு காரணமானவர்கள், இதற்கு பின்னணியாக இருந்தவர்கள், அதை தயாரித்தவர், அங்கே விற்பனை செய்தவர், அந்த விற்பனை செய்வதற்கு உதவியாக இருந்த காவல்துறையினர், இதற்கு பின்னணியாக இருந்த ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அத்தனை பேரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அது இன்றைக்கு இந்த தீர்ப்பின் மூலமாக நிகழும் என்ற நம்பிக்கை எங்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் இந்த தீர்ப்பு எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது.
சிபிசிஐடி போலீசார் எப்போ அந்த ஆவணங்களை ஒப்படைக்கிறதா காலக்கெடு விதிக்கப்பட்டதா?
உடனடியாக இந்த ஆவணங்கள் சிபிஐயினுடைய விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும், தமிழக சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அந்த பொறுத்தவரையில் இது ஒரு புதிய கோணத்தில் இந்த விசாரணை தொடங்க இருக்கிறது. பல்வேறு மர்மங்கள், பல்வேறு சந்தேகங்களுக்கான விடை வரக்கூடிய cbi விசாரணையில் நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இந்த நேரத்தில் தமிழக அரசிற்கு ஒரு வழக்கறிஞராக இந்த கள்ளச்சாராய சாவு நடக்கக்கூடாது என்று மது ஒழிப்பிற்காக போராடக்கூடியவனாக நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த தீர்ப்பையாவது தமிழக அரசு ஏற்றுக்கொண்டு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதை தமிழக அரசு தவிர்க்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஏற்கனவே தமிழக அரசு சிபிசிஐடி வந்து தமிழக மாநில அரசு மாநிலத்தை விசாரிக்கிறதுக்கு ஏற்கனவே ஒரு தடை விதிச்சிருக்காங்க.
cbi விசாரணை வந்து விசாரணைக்கு பண்றதுக்கு வந்து தடை வச்சிருந்தாங்க.
cbi விசாரணை தடை இருக்கு.
அது இதுக்கு பொருந்துமா? அதுல என்ன கிளாரிபிகேஷன் சார்?
இந்த வழக்கை பொறுத்தவரையில் இப்பொழுது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இறுதியானது. இந்த வழக்கு சிபிஐனுடைய விசாரணைக்கு மாற்றப்படுகிறது. எனவே எதிர்காலத்தில் இந்த வழக்கு சிபிஐயில் தான் விசாரிக்கப்படும்.
இந்த வழக்கு மாநில காவல்துறை விசாரித்திருந்தால் என்னென்னலாம் நடந்திருக்கும்? இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 மாதத்துல பார்த்திருப்பீங்க. cbi வசம் போறதுனால என்னெல்லாம் நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது பாதுகாக்கப்பட்டவர்கள், மறைக்கப்பட்டவர்கள், உண்மை குற்றவாளிகள் பின்னால் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட போகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இதில் பல ஆளும் கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் பின்னால் இருக்கிறார்கள், பின்புலமாக இருந்து செயல்பட்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் தொடர்ந்து வைத்திருக்கிறோம். தற்பொழுது விசாரித்த தமிழக சிபிசிஐடி போலீசார் இந்த மரணம் தொடர்பாகவும் அதை விற்பனை செய்த கண்ணுக்குட்டி உள்ளிட்ட இவர்கள் தொடர்பானவர்களை மட்டுமே அந்த விசாரணையில் உட்படுத்தி அவர்களை குற்றவாளியாக நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு பின்னணியில் இதற்கு உதவியாக இதோடு மட்டுமல்ல, அந்த கள்ளக்குறிச்சி கல்வராயன் பகுதியில் மிக நீண்ட நெடிய காலமாக கள்ளச்சாராயம், விஷச்சாராயம் பெருமளவில் அங்கே வணிகம் செய்யப்பட்டது. அதற்கு பின்னணியாக இருந்தவர்களெல்லாம் இந்த தீர்ப்பின் மூலமாக சிபிஐனுடைய விசாரணையின் மூலமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள்.
cbi விசாரணை நேர்மையா நடக்கும்னு cbi விசாரணையில
அந்த கல்வராயன் மலைப்பகுதியில இந்த
இது நிச்சயமா இந்த நாட்டினுடைய உச்சபட்ச அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக cbi இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் cbi தான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும்.
எல்லா உண்மையும் வெளியே வந்துடும் நம்புறீங்களா?
எனவே cbi விசாரிக்க உத்தரவிட்டதை நாம் அதிலும் ஏதாவது சந்தேகம் இருக்குமா என்ற அடிப்படையில் பார்த்தால் அதற்கு வேறு மாற்று ஆய்வு புலனாய்வு விசாரணை குழு இல்லை என்ற அடிப்படையில் அது போதுமானதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
ஆனா இதுக்கு முன்னாடி பல வழக்குகள்ல cbi விசாரணையே ஒரு கேள்விக்குள்ளாகிறதுல நிறைய பேர் அதையே விமர்சனம் பண்றாங்க. cbi விசாரணை பண்ணி இது வரைக்கும் என்ன தீர்வு கிடைச்சிருக்கு, அதனால என்ன பலன் கிடைச்சிருக்குன்னு நிறைய அதையே விமர்சனம் பண்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு செய்தி சிபிஐனுடைய விசாரணைக்கு மாற்றப்பட்டால் உடனடியாக அந்த விசாரணை நடத்தி முடிக்கப்பட்டு விரைந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவதற்கான காலதாமதம் இருக்கும் என்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதை தவிர்த்து cbi விரைவாக இதனுடைய குற்றத்தினுடைய ஆழத்தையும் இதில் இறந்தவருடைய எண்ணிக்கையும் கருத்திலே கொண்டு விரைந்து இந்த வழக்கினுடைய விசாரணையை சிறப்பு அதிகாரிகள் எந்தவித தமிழக அரசினுடைய இடையூறுகள் அவர்களுடைய தலையீடு இல்லாத வகையில் நேர்மையான அதிகாரிகளை cbi நியமித்து இந்த வழக்கினுடைய விசாரணையை நடத்த வேண்டுமா இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய வறுமை கோட்டை பயன்படுத்தி தான் இப்படி பண்ணாங்க. பல பல நேரங்களில் சென்னை உயர்நீதிமன்றமே முதலமைச்சரே அங்கே போய் பாருங்க நேர்ல எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு எந்த விதமான பெரிய அளவில் நடவடிக்கை எதுவுமே இல்லை. அவளுடைய வாழ்க்கை நிலை இன்னமும் அப்படியே தான் இருக்கு. இதையோட ஒப்பிட்டு இந்த தீர்ப்பை எப்படி பாருங்க?
இல்லை, இதற்கான இன்னொரு வழக்கு நீதிமன்றம் தானாகவே ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுத்து அது எஸ்.எம். சுப்பிரமணியம் நீதியரசர் முன்பாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு மறுவாழ்வு அமைக்கப்பட வேண்டும். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தொடர்ச்சியான இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பது குறித்து அதை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதி மக்களுடைய வாழ்வியல் முன்னேற்றத்திற்கான ஒரு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழக்கில் தமிழக அரசு தாக்கல் செய்த ஒரு இது பதில் மனுவில் அந்த ரிப்போர்ட்ல கள்ளச்சாராயம் என்பது தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர் போன்ற இந்த தமிழகத்தினுடைய நடு பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் தான் அதிகமான கள்ளச்சாராய வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு முழுமையாக கள்ளச்சாராயம் எந்த பகுதியிலும் இல்லாத வகையில் விஷச்சாராய கள்ளச்சாராய மரணங்கள் இனி தமிழகத்தில் நடைபெறாத வகையில் இருப்பதற்கு இந்த தீர்ப்பு நிச்சயமாக உதவும் என்று நான் நம்புகிறேன்.
ஆளுங்கட்சி அரசியல்வாதிகளுக்கு மட்டும் தான் தொடர்பா இல்ல மற்றவர்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
காவல்துறை அதிகாரிகள் மீது
அதுல
நிச்சயமா அதாவது அது எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் இதை பொறுத்தவரையில் இதற்கு பின்னணியில் செயல்பட்டவர்கள், அதற்கு ஆதரவாக இருந்தவர்கள், அந்த குற்றவாளிகளுக்கு துணை புரிந்தவர்கள், இவர்களெல்லாம் சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். அது இன்றைக்கு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக இது முதல் கட்ட உத்தரவு. இந்த உத்தரவை தொடர்ந்து சிபிஐ விசாரணையுடைய முடிவுகள் எப்படி வரும் என்ற அடிப்படையில் அடுத்த நிலைக்கு நாம் பேசலாம்.
காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை வந்து பெற்றப்பட்டிருக்கு. அது இது குறித்து ஏதாவது நீதிபதிகள்?
அதுதான் சொல்ற, இது இந்த பிரச்சனை உருவானவுடன் உடனடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர். ஆனால் எந்த காரணமும் இல்லாமல் உடனடியாக அவருக்கு பணி வழங்கப்பட்டது. எனவே இது ஒரு கண் துடைப்பு நாடகத்தை போன்று தமிழக அரசு நடத்தியது. அதில் ஒரு சுதந்திரமாக இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தமிழக அரசு நடைபெறவில்லை என்பதை அதை கருத்தில் கொண்டுதான் இந்த நீதிமன்றம் இன்றைக்கு இந்த தீர்ப்பை நமக்கு வழங்கியிருக்கிறது.
ஆளுங்கட்சியுடைய முக்கிய புள்ளிகள் இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்காங்கன்னு நீங்க சொல்றீங்க. அதன் அடிப்படையில பார்க்கும்பொழுது cbi விசாரிக்கிறப்ப அந்த முக்கிய புள்ளிகள் எல்லாம் சிக்குவாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? எப்படி அதுலயும் நடுவு?
ஆளும் கட்சியினுடைய மிக முக்கிய புள்ளிகள், மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் இந்த வழக்கில் சிக்கப் போகிறார்கள், சிறைக்கு செல்லப் போகிறார்கள். அது நிச்சயமாக நடக்கும்.
ஒத்த கருத்துடையவர்கள்லாம் ஒன்னா நின்று பேச.